Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 3-5-2024 சித்திரை மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். லாபம் ஏற்படும். பணம் வரவுக்குண்டான உத்தரவாதம் ஏற்படும். இந்த முதலீடு செய்யலாம், அந்த முதலீடு செய்யலாம் என்று நினைத்து கொண்டு கடந்த ஒரு 2 மாதங்களாக தடையாக இருந்த 2-4 மாதங்களாக இருந்த தடைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்பட்டு ஒரு ஸ்ட்ரீம் லைனுக்கு வரும். நீண்ட நாட்களாக வராத பணங்கள் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஜாக்பாட்டை அனுபவிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையான அமைப்பை ஏற்படுத்தி தரும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்த ரிஷபத்திற்கு நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கையெழுத்து போடுவதற்கு முன்பாக யோசித்து போடுவது புத்திசாலித்தனமான அமைப்பு. புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மை. பயணங்கள் சமயத்தில் மிக மிக கவனமாக இருந்தால் போதும். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ பணம் கொடுக்கலிலோ முதலீடுகளிலோ ஒரு குறையும் இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நாள். சந்திராஷ்டிரம் காணப்படுகிறது. தொழிலில் மற்ற விஷயத்தில் நீங்களாகவே கற்பனைக்கு ஆட்படாதீர்கள். இரண்டாம் அதிபதியான சூரியன் உச்சத்தில் இருப்பதனால் ஏதாவது ஒன்று சொல்லப்போக விளையாட்டாக அது சீரியஸ் ஆகிவிடும். அதனால் தேவையில்லாத பதட்டம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகமாகட்டும், குடும்பமாகட்டும், பழக்க வழக்கமாகட்டும், காதலாகட்டும் அதீத கவனமாக இன்றைய நாள் இருப்பது முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தேக ஆரோக்கியம், மன அழுத்தம் கண்டிப்பாக 2 பரியாயம் முடிந்த குரு முடிந்தவர்கள், அதாவது 24 வயதை கடந்தவர்கள் எல்லாவற்றிலும் நிதானத்துடன் இருப்பது முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழிலில் இருந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்குண்டான நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பலவிதமான சங்கடங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்திலிருந்த சிக்கல்கள் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதற்கும் ஏற்றத்திற்கும் உண்டான அமைப்பு ராஜ்யத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்திலும் பிள்ளைகள் விஷயத்திலும் நீங்கள் தான் இறங்கி போய் பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். எல்லோரும் நீங்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்றும் நீங்கள் மட்டும் சரி மற்றவர்களெல்லாம் தவறு என்ற எண்ணத்திலிருந்து மாறிக்கொள்வது நன்மை தரும். சிலர் தொலைதூர பயணத்திலிருந்து குடும்பத்திற்கு வருவதோ அல்லது குடும்பத்திலிருந்து தொலைதூர பயணத்தை ஏற்றுக்கொள்வதோ ஏற்படும். அதற்கேற்றவாறு ப்ரிப்பரேஷன் செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் காப்பாற்றப்படக்கூடிய அமைப்பு. வாகனங்களில் மிக கவனமாக இருப்பதும் உறவினர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், தைரியம் சார்ந்த விஷயம் ஏற்றத்தை ஏற்படுத்தும். அசையாமசைய பொருள் சேர்க்கை, நண்பர்களுடன் செல்வது, எங்கேயாவது மலைவாஸ்து ஸ்தலத்திற்கு செல்வதெல்லாம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல் ஒன்று தீர்வது மனதில் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்பவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பதை இன்றைய நாளில் உணர்ந்து கொள்ளுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் நன்மைகளே காணப்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம், சண்டை சச்சரவுகள் மட்டும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் அரவணைத்து கொள்ள வேண்டும். தொலைதூர பயணங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதற்கேற்றவாறு மாறிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக இருந்த கஷ்டங்களை நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வது நன்மையான சூழ்நிலை. சுபவிரய பிராப்தம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருப்பது. வங்கி அட்டைகள் மற்ற விஷயத்தில் சிறிது தெளிவு சுழிவு பார்க்காமல் தேய்த்து தேய்த்து கடனாளியாகி பிறகு புலம்புவதை தவிர்த்து கொள்வது புத்திசாலித்தனம். ஜவாப் ஜாமீன் மட்டும் இன்று கூடாது. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.